சிறு வயதிலிருந்தே தன் பெற்றோர்கள் கஷ்டப்பட்டு பள்ளியில் படிக்க வைத்து பிறகு கல்லூரியில் படிக்க வைத்துள்ளனர். தன்னுடன் அரசு பள்ளியில் வேலை பார்த்து ஓய்வு பெற்று தற்போது அமுதம் என்ற முதியோர் இல்லத்தில் பொறுப்பாளராக பணிபுரிந்து வரும் நண்பர் தங்கவேல் கேட்டார், ஏண்டா சண்முகம், நீயும் தான் ஓய்வு பெற்று உன் மனைவியுடன் தனியாகத்தான் வாழ்ந்து வருகிறாய். ஒரு நாள் உன் மனைவியுடன் நான் வேலை பார்க்கும் அமுதமில் வந்து எப்படி இருக்கிறது என்று பார்க்கலாமே என்றார். என்னுடைய மனைவியும் நீண்ட நாட்களாக ஒரு சுற்றுலா சென்று பார்த்து வரலாம் என்று சொல்லிக் கொண்டிருந்தது என் நினைவில் வந்ததும் நண்பரிடம் உடனே வருவதாக சம்மதித்தேன். காலை ஒன்பது மணிக்குள் வந்துவிடுங்கள், மதியம் அங்கிருக்கும் எல்லோருடனும் சாப்பிடலாம் என்றும் சொன்னார். வீட்டிற்கு வந்ததும் மனைவி கவிதாவிடம் நண்பரிடம் பேசிய விவரங்களை சொன்னேன். கவிதாவுக்கும் மகிழ்ச்சிதான். வருகிற வெள்ளிக்கிழமை செல்லலாம் என்று சொன்னாள். எங்கள் வீட்டிலிருந்து அமுதம் பதினஞ்சு கிலோமீட்டர் தூரம் இருக்கும். வெள்ளி என்று காலை சரியாக ஒன்பது மணிக்கு ஜீப்பில் புறப்பட்டோம். போகிற வழியில் இருபது கிலோ மாம்பழம், பத்து கிலோ அல்வா, அஞ்சு கிலோ சாக்லேட் அந்த இல்லத்தில் தங்கி இருப்பவர்களுக்கு கொடுப்பதற்காக வாங்கி கொண்டோம். நண்பர் தங்கவேல் எங்களை எதிர்பார்த்து வாசலிலேயே நின்று கொண்டிருந்தார். அந்த முதியோர் இல்லத்தின் தோற்றமே மிக அழகாக இருந்தது. சுமார் இருபது ஏக்கர் நிலத்தின் நடுவில் பெரிய ஆரஞ்சு நிறத்தில் ஒரு கட்டிடம். அதில் கீழ்ப்பகுதியில் உணவருந்தும் அறை, புத்தக அலமாரிகள் உள்ள அறை, வரவேற்பறை என்று தனித்தனியாக இருந்தன. மாடியில் அலுவலகம் மற்றும் நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கு பெரிய ஹால், சில கடவுள் படத்துடன் ஒரு பூஜை அறை என்று இருந்தன. எல்லா அறைகளும் அப்போதுதான் துடைத்து வைத்தது போல மிகவும் சுத்தமாக இருந்தன. கட்டிடத்தை சுற்றி பலவிதமான மூணு மாடுகள் கட்டப்பட்டிருந்தன. வீதியின் இரண்டு பக்கங்களிலும் சின்ன சின்ன வீடுகள் இருந்தன. சிலரிடம் கார் இருந்தது. கார் ஓட்டிச் செல்ல டிரைவர் தனியாக கிடைப்பதாக சொன்னார்கள். ஒரு சிலர் வாடகை வண்டியில் டவுனுக்கு சென்று வருகிறார்கள். சொந்தக்காரர்களோ அல்லது நண்பர்களோ இவர்களை பார்க்க வந்தால் ஒரு நாளோ இரண்டு நாளோ தங்குவதற்கு தனி விருந்தினர் அறைகள் உண்டு. வீட்டிலிருந்து புறப்படும் போதே நானும் என் மனைவியும் அங்கு தங்கியிருக்கும் முதியவர்கள் சிலரிடம் பேச வேண்டும் என்று முடிவு செய்திருந்தோம். அங்கு தங்கியிருப்பவர்கள் எல்லாருமே அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்கள்தான். சில நபர்களை பார்த்தால் எண்பது அல்லது எண்பத்தெட்டு வயது இருக்கும் போல தோற்றம் இருந்தது. மதிய உணவு வேளை நெருங்கிக் கொண்டிருந்தது. நண்பர் உணவருந்த அழைத்தார். அமுதமில் இருப்பவர்களிடம் அமர்ந்து உணவருந்த எங்களுக்கு மிகவும் ஆசையாக இருந்தது. உணவருந்தும் அறைக்குள் நுழைந்தோம். பாக்குத்தட்டுகளை கொடுத்து சாப்பாடு பரிமாறினார்கள். பொரியல், கூட்டு, சாம்பார், அப்பளம், ரசம், ஊறுகாய், தயிர், பாயாசம் என எல்லாமே சுவையாக இருந்தன. எல்லோரும் மிகவும் பாசத்துடன் பரிமாறினார்கள். எங்கள் அருகில் ஒரு வயதான தம்பதி அமர்ந்து உணவருந்திக் கொண்டிருந்தார்கள். கணவருக்கு எண்பது வயது, மனைவிக்கு எழுபத்தி ரெண்டு வயது. இருவருக்கும் முகத்தில் சுருக்கம் இருந்தது. அவர்கள் இருவரிடமும் எங்களை அறிமுகப்படுத்திக் கொண்டோம். கணவர் பெயர் முருகன், மனைவியின் பெயர் லட்சுமி. அவர்கள் இருவரும் ஈரோடு அருகிலுள்ள மொடக்குறிச்சி தான் சொந்த ஊர் என்றதும் நாங்கள் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. ஏனென்றால் எங்கள் இருவருக்கும் சொந்த ஊர் ஈரோடுதான். உணவருந்திய பின் எங்கள் இருவரையும் அவர்கள் தங்கியிருந்த வீட்டிற்கு அழைத்தார்கள். அவர்கள் வீட்டிற்கு மகிழ்ச்சியுடன் சென்றோம். வீடு ஒரு படுக்கையறை, சமையலறை, ஹால் மற்றும் பாத்ரூம் வசதிகளுடன் இருந்தது. சிறிது நேரம் வீட்டை சுற்றி பார்த்த பிறகு என்னுடைய மனைவி லட்சுமியிடம் பேசத் தொடங்கிவிட்டாள். நாங்கள் இருவரும் அரசியலை பற்றி பேசிக் கொண்டிருந்தோம். முருகன் லட்சுமி தம்பதிக்கு இரண்டு மகள்கள். இரண்டு குழந்தைகளிடம் அளவில்லாத பாசம் காட்டி அதிக அக்கறையுடன் வளர்த்து பள்ளி மற்றும் கல்லூரியில் நன்றாக படிக்க வைத்தார்கள். இரண்டு மகள்களுக்கும் நல்ல வேலை கிடைக்க வேண்டும் என்று லட்சுமி வேண்டாத தெய்வம் இல்லை. திருமணமாகிய பின் வேலையை விட்டு விட்டார்கள். இரு மகள்களையும் நன்கு வசதியாக சென்னைக்கு கட்டி கொடுத்து விட்டனர். இரண்டு மருமகன்களும் சென்னையில் உள்ள ஒரு ஐடி கம்பெனியில் வெவ்வேறு இடங்களில் பொறியாளராக வேலை பார்க்கிறார்கள். இரண்டு மாதங்களுக்கு ஒரு முறை ஐந்து ஆறு நாட்கள் விடுமுறையில் வருவார்கள். ஒரு நாள் இங்கு வந்து எங்கள் இருவரையும் பார்த்துவிட்டு மாமியார் வீட்டிற்கு சென்று தங்கிவிட்டு திரும்ப சென்னை சென்று விடுவார்கள். பேரன் பேத்திகள் எங்கள் பக்கமே வருவதில்லை. எந்த நேரமும் செல்போன் தான், அதில் கேம்ஸ் விளையாடுவதுமாக இருப்பார்கள். அவர்கள் எல்லோரும் வந்து சென்ற பின் எங்கள் இருவருக்கும் மகள்கள் வந்தது, எங்களிடம் பேசியது எல்லாமே கனவு போல இருக்கும். சின்ன வயதில் என்னை விட்டு பிரியாத என் மகள்கள் இப்போது இரண்டு நாட்கள் கூட என்னுடன் இருப்பதில்லை. சின்ன வயதில் பெரியவள் சீதா தினசரி வேலைகளை அவளே பார்த்து கொள்வாள். இளையவள் மதுமதிக்கு தலை சீவி விடுவதிலிருந்து எல்லாம் நான் தான் செய்ய வேண்டும். பள்ளியிலிருந்து வந்தவுடன் என்னை கூப்பிட்டு பார்த்து பல நாட்கள் ஆனது போல் அன்று நடந்த அனைத்தையும் என்னிடம் கூறி மகிழ்வாள். நான் அல்லது அவங்க அப்பா இரவில் கதை சொல்லாவிட்டால் இருவரும் தூங்க மாட்டார்கள். அதையெல்லாம் இன்று நினைத்து பார்த்தால் ஆச்சரியமாகத்தான் இருக்கிறது. இப்போது நாங்கள் இருவரும் வேளா வேளைக்கு சாப்பிட வேண்டியது, ஏதாவது டேப் போட்டு பாட்டு கேட்பது அல்லது டிவி பார்ப்பது, தூங்குவது என்று பொழுதை கழித்துக் கொண்டிருக்கிறோம். ஒரு காலத்தில் பெற்றவர்கள் பள்ளி அல்லது கல்லூரிக்கு அட்மிஷனுக்கு பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு அலைந்தார்கள். இப்போது முதியோர் இல்லத்தில் அட்மிஷனுக்காக பிள்ளைகள் பெற்றவர்களை கூட்டிக் கொண்டு அலைகிறார்கள். முதன் முதலாக சீதாவிற்கு வெளியூர் கல்லூரியில் அட்மிஷன் கிடைத்து ஹாஸ்டலுக்கு செல்லும் போது நான் கண்ணீர் சிந்தி அழுதது இன்றும் நினைவிருக்கிறது. இவ்வாறு லட்சுமி சொல்லி முடித்ததும் எங்களுடைய மனதில் மிகவும் கஷ்டமாக இருந்தது. இரண்டு மகள்களை பெற்றும் கடைசி காலத்தில் தனிமையில் அவர்கள் இருவரும் இருப்பதை பார்த்து எங்கள் மனம் கலங்கியது. ஏதாவது சிறிது நோய்வாய்ப்பட்டால் ஒருவருக்கொருவர் தான் பார்த்து கொள்ள வேண்டியிருந்தது. பெரிய பிரச்சனை என்றால்தான் டாக்டர் வருகிறார். உணவும் தங்க இடமும் உடையும் இருந்தால் மட்டும் போதுமா? அவர்கள் தேடும் அன்பு, பாசம், அக்கறை, ஆறுதல் இவையெல்லாம் அங்கு இல்லை. மாலை அஞ்சு மணியானதால் சூடான டீ காப்பியும் வந்தன.
முருகன் லட்சுமி இருவரிடமும் மீண்டும் சிறிது நாட்கள் கழித்து வருவதாகச் சொல்லி விட்டு விடை பெற்றோம். நண்பர் தங்கவேல் இருக்கும் அலுவலகம் வந்தோம். அவரும் சில நிகழ்ச்சிகளை சொல்ல ஆரம்பித்தார். இரண்டு குடும்பம், இருவரும் சம்பந்திகள், மகன் மருமகள் இருவரும் சென்னையில் வேலை பார்க்கிறார்கள். பேரன் பேத்தியுடன் வருவார்கள். எல்லோரும் வந்தால் மருமகளுடைய பெற்றோர் வீட்டில்தான் தங்குவார்கள். அவர்களுடன் மட்டும்தான் சாப்பிட வருவது என்று இருப்பார்கள். ஏன் அப்படி செய்கிறாய் என்று பிள்ளையை பெற்றவர்கள் கேட்டால், பேரன் பேத்தி இருவரும் அந்த தாத்தா பாட்டியுடன் தங்க விரும்புகிறார்கள் என்று ஒரு காரணம் தன் மகள் சொல்வதாக அந்த தாய் கண்ணீருடன் சொல்வதை பார்க்கும்போது நம்முடைய கண்களும் கலங்கிவிடும். கவிதாமிடம் சொன்னேன், பத்து மாதம் சுமந்து பெற்ற அம்மா அன்பையும் பாசத்தையும் கொட்டி இல்லத்திலும் இடம் கொடுத்து பிள்ளைகள் ஒருபோதும் முதியோர் இல்லத்தில் இடம் தேடாதிருப்பதல்லவா தைரியம். நாங்கள் இருவரும் முருகன் லட்சுமி தம்பதியை பார்த்ததையும் அவர்களிடம் பேசிக் கொண்டிருந்ததையும் நண்பர் தங்கவேலிடம் சொன்னோம். அவர் சிரித்து கொண்டே சொன்னார், அவர்கள் இருவரும் ஒரு விஷயத்தை நிச்சயம் உங்களிடம் சொல்லி இருக்க மாட்டார்கள். ஆறு மாதங்களுக்கு முன்பு முருகன் சாருக்கு உடல்நலமில்லாமல் ஆஸ்பத்திரியில் சேர்த்து விட்டோம். பாவம் லட்சுமி மட்டும் கூட இருந்து பார்த்து கொண்டார்கள். அஞ்சு நாட்கள் கழித்து அவர்களுடைய பெரிய மகள் மட்டும் வந்தாள். மறுநாளே என்னிடம், சார், தன் கணவருக்கு ஒரு வாரம்தான் லீவு, அதுதான் வந்திருக்கேன். டாக்டரிடம் கேட்டால் எதுவும் உறுதியாக சொல்ல மாட்டேங்கிறார். அவர் பிழைப்பாரா இல்லையா நீங்கள் சொல்லுங்கள். ஏனென்றால் ஒருவேளை ஏதாவது நடந்துவிட்டால் நான் எல்லாவற்றையும் முடித்துவிட்டு சென்னை சென்று விடுவேன். இதுபோல் என்னால் லீவு எடுத்துக்கொண்டு அடிக்கடி வர முடியாது. இனிமேல் அவர் இறந்த பின் எனக்கும் தங்கைக்கும் நீங்கள் தகவல் சொன்னால் போதுமானது. இப்படி நான் சொல்வது என்னுடைய அம்மாவுக்கு தெரிய வேண்டாம் என்று சொன்னார். நான் பத்து தினங்கள் ஆஸ்பத்திரியில் இருந்த பின் முருகன் சார் கடவுள் புண்ணியத்தில் பிழைத்து கொண்டார். அதற்குள் அவர்களுடைய மூத்த மகள் சென்னை சென்று விட்டாள். ஒரு நாள் லட்சுமி என்னிடம் வந்து, பொறுப்பாளர் ஐயா, என்னுடைய மகள் அன்று உங்களிடம் பேசியதை என்னுடைய தோழி லதாவை கேட்டு என்னிடம் முழுவதுமாக சொல்லிவிட்டாள். நாங்கள் எப்போது இறந்தாலும் மகள்களுக்கு தகவலை சொல்ல வேண்டாம். யாராவது சொல்லி எப்போதாவது தெரிகிறதோ அப்போது தெரிந்து கொள்ளட்டும் என்று சொன்னார்கள். என்னால் ஒன்றும் சொல்ல முடியவில்லை. இந்த செய்தி கேட்டதும் எங்கள் இருவருடைய மனம் மிகவும் வேதனைப்பட்டது. என்ன உலகு இது? அன்பு, பாசம், உறவு என்பதெல்லாம் இந்த தலைமுறையில் கிடையாதா? பெற்றவர்கள்தான் பெற்ற பிள்ளைகளுடன் இருப்பது, பிள்ளைகள் பெற்றவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் எல்லாம் கால வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டு விட்டதா? ஒன்றுமே புரியவில்லை. அன்புக்காக ஏங்கும் நல்ல மனிதர்களை பார்த்தோம். ஒருவித இனம் புரியாத ஏக்கம் அவர்கள் கண்களில் தெரிந்தது. மாலை ஏழு மணிக்கு எங்கள் வீட்டிற்கு திரும்பிவிட்டோம். ஒரு வாரம் சென்றதும் ஒரு நாள் அமுதம்க்கு சென்று முருகன் லட்சுமி இருவரையும் பார்க்க வேண்டும் என்று என்னவோ எங்கள் இருவருக்கும் மனதுக்குள் தோன்றியது.
மதியம் புறப்பட்டோம். முருகன் சார் சிறிது உடல் நலமில்லாமல் இருந்தார். மீண்டும் ஆஸ்பத்திரியில் சேர முடியாது என்று தீர்மானமாக சொல்லிவிட்டதாக பொறுப்பாளர் சொன்னார். அன்று முழுவதும் அவர்கள் இருவர் கூடவே இருந்தோம். எங்களுக்கும் சேர்த்து உணவு வீட்டிற்கே வந்துவிட்டது. அவர்கள் இருவரும் இளம் வயதுகளில் நிறைய நடந்த சம்பவங்களை பற்றி மிகவும் உற்சாகமாகவும் சுவாரஸ்யமாகவும் பேசிக் கொண்டிருந்தார்கள். முருகன் சார் பள்ளியில் படிக்கும்போது வகுப்புகளை கட்டடித்துவிட்டு நண்பர்களுடன் கிரிக்கெட் விளையாடச் செல்வதும், அங்கு ஒரு முறை அந்த பகுதியில் லீவில் இருந்த தலைமை ஆசிரியரிடம் மாட்டிக்கொண்டதையும் பற்றி வேடிக்கையாக சொன்னார். லட்சுமி முருகன் சார் தன்னை பெண் பார்க்க வந்ததும் கனா காண்கிறேன் கனா காண்கிறேன் என்று பெண் பார்க்க வந்த மாப்பிள்ளையை பார்த்து நான் பாடியதாக எல்லோரும் கிண்டல் கேலி செய்ததையும் சொன்னார்கள். அன்று முழுவதும் ஒரே சிரிப்பும் கேலி பேச்சாக இருந்தது. எங்கள் வீட்டுக்கு ஒரு நாள் வரும்படி அன்புடன் அவர்கள் இருவரையும் அழைத்தோம். கண்டிப்பாக வருவதாக சொன்னார்கள். இளமையில் நடந்த நிகழ்ச்சிகளை பற்றி நீண்ட நேரம் பேசிக் கொண்டிருந்ததால் சுந்தரம் சாருக்கு நோய் மற்றும் கவலைகள் நீங்கி தன்னுடைய இளமை காலத்துக்கே போய்விட்டார் என்று லட்சுமி சொல்ல நாங்கள் அனைவருமே சிரித்து விட்டோம். மீண்டும் அவர்களிடம் விடை பெற்று கொண்டோம். ஒரு மாதமாகி இருக்கும். ஒரு நாள் அமுதம் பொறுப்பாளர் சுந்தரம் சார் மிக சீரியஸாக இருக்கிறார், உங்கள் இருவருக்கும் மட்டும் தகவல் சொல்லும்படி லட்சுமி கூறினார்கள். உடனே புறப்பட்டு வாருங்கள் என்றார். படுக்கையில் படுத்திருந்த முருகன் சார் எங்களை பார்த்ததும் சைகையில் அருகில் வரும்படி அழைத்தார். வாய் திறந்து பேச முடியவில்லை. எங்கள் இருவரையும் தன் மனைவி லட்சுமியையும் மாறி மாறி பார்த்தார். இரண்டு கண்களிலும் கண்ணீர் வழிந்தது. நாங்கள் இருவரும் முருகர் சார் உங்கள் மனைவி லட்சுமி அவர்களை நாங்கள் பார்த்து கொள்கிறோம், அவர்கள் எங்களுக்கு இன்னொரு அம்மா என்று சொல்லி லட்சுமியின் கைகளை பிடித்து கொண்டோம். சுந்தரம் சார் கண்களில் ஒரு பிரகாசமான ஒளி தெரிந்தது. சில வினாடிகளில் அவர் கண்கள் நிரந்தரமாக மூடிக்கொண்டன. பிரமை பிடித்தது போல நின்று கொண்டிருந்தார்கள். கண்களில் கண்ணீர் வடிந்தது. இதற்குள் அமுதமில் தங்கியிருந்தவர்கள் கூட்டமாக வர ஆரம்பித்தார்கள். நாங்கள் இருவரும் பொறுப்பாளரிடம் சென்று மேற்கொண்டு செய்ய வேண்டிய காரியங்கள் பற்றி பேசிக் கொண்டிருந்தோம். அமுதமில் பொறுப்பாளராக இரண்டு மகள்களுக்கும் உடனே தகவல் தெரிவித்துவிட்டு பதிலை எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். எல்லா சம்பிரதாயங்கள் முடிந்தவுடன் மீனாட்சி அம்மாளை எங்கள் வீட்டிற்கு அழைத்துச் செல்ல போவதாக பொறுப்பாளர்களாக சொன்னோம். அவர் ஒன்றும் சொல்லவில்லை. சுந்தரம் சார் வீட்டிலிருந்து திடீரென்று வந்த ஒரு நபர் பொறுப்பாளர் உடனே வந்து லட்சுமியை பாருங்கள் என்றார். நாங்கள் எல்லோரும் வேகமாக சென்று பார்த்தோம். வீட்டில் சுவர் ஓரமாக அமர்ந்திருந்த லட்சுமி உடலில் அசைவில்லை. ஒரு அமைதி. லட்சுமி அன்று ஒரு நாள் எங்கள் இருவரையும் பிரிக்க முடியாது என்று எங்களிடம் சொன்னது போல சுந்தரம் சாருடன் சென்று விட்டார்கள். பெண் பார்க்கும் நாளில் ஒன்று சேர்ந்தவர்கள் இன்று மரண நாளிலும் ஒன்று சேர்த்து விட்டார்கள். பொறுப்பாளர் அருகில் இருந்தவரிடம் எங்கள் இருவரையும் பார்த்து கொண்டே சொல்வது எங்கள் காதில் விழுகிறது. சுந்தரம் சார் லட்சுமி இருவரும் கடந்த மூன்று மாதங்களாக சண்முகம் கவிதாவை சந்தித்ததிலிருந்து மகிழ்ச்சியாக இருந்து வந்தார்கள். வாழ்நாட்களில் அவர்களுக்கு கிடைக்காத அன்பு இவர்கள் இருவர் மூலமும் கிடைத்ததினால் அன்புக்காக ஏங்கிய இரு உள்ளங்கள் இன்று அமைதியாக இறைவனிடம் சென்றுவிட்டன. இறப்பிலும் இணை பிரியாத முருகன் சார் லட்சுமி தம்பதியை பார்க்க பெருமையாக இருக்கிறது.